ஆயிஷா விழுந்த அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். செகண்ட் டிகிரி டீச்சர்ஸுக்கான எக்ஸாம் வருகின்ற 21/7/2024 நடக்க போகுது. அந்த எக்ஸாமில் நமக்கு OMR based தான் எக்ஸாம் நடக்க போகுது, மற்றபடி சிபிடியில் கிடையாது. இப்போ OMR ஷீட்டில் எக்ஸாம் நடந்தாலும் அந்த OMR ஷீட்டுக்கு பேக் சைடில் கார்பன் நகல் வைப்பாங்களா, கார்பன் ஷீட் வைப்பாங்களா அப்படின்னு பார்க்கும்பொழுது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் TRB வெப்சைட்டில் போய் பார்க்கும் பொழுது OMR sheet back சைடில் நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வரப்போகுது, மற்றபடி கார்பன் காப்பி வைப்பதற்கான டெண்டர் எதுவும் கொடுக்கல. இது வந்து TRB வெப்சைட்டில் இருக்கிற டெண்டர். இந்த டெண்டரில் என்ன இருக்குதுன்னு பாருங்கள். இந்த டேட்டெல்லாம் உங்களுக்கு தெரியும். 2/4/2024 இந்த டெண்டர் கொடுத்தனாலாம் வந்திருக்கு. இதில் பாயிண்ட் நம்பர் 4ல் பாருங்கள். So queries raised vendor and resolution, என்னென்ன கொரிஸ் கேட்டிருக்காங்க, அதுக்கு என்ன ரெசல்யூஷன் கொடுத்துருக்காங்க. பாயிண்ட் நம்பர் 4, இந்த answer booklet second page of the OMR blank or white date, அதாவது வித் டேட்டா அப்படின்னு கேட்குறாங்க. பிளாங்காக இருக்குமா இல்லை டேட்டா இருக்குமான்னு. ஸோ இவங்க டெண்டர் எடுத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வித் டேட்டா OMR instruction. அது அந்த OMR instruction என்ன அப்படின்னா, as given by TRB from time to time. TRB என்ன கொடுக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் டேட்டா கொடுக்குறோம், இன்ஸ்ட்ரக்ஷன் OMR instruction சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போது டெண்டர் கொடுத்தவங்க வந்து கிளியராக இருக்காங்க, TRB நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் OMR answer புக்லெட்டில் பார்க்கும்பொழுது பேக் சைடில் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்றது மட்டும் தான் பதிவு பண்ணியிருக்காங்க. பட் TRB இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பதிலாக இதோட கார்பன் நகல் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கார்பன் பேப்பர் வைக்க சொல்லியிருந்தாங்கன்னா நமக்கு கார்பன் நகல் வரலாம். ஆனால் இந்த இடத்துல ஒரு பெரிய கொஷின் மார்க்காக தான் இந்த நிற்குது. இந்த டெண்டர் கொடுக்கும்போது இதெல்லாம் மாடல் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் ஃப்ரண்ட் பேஜ் வரணும், இந்த மாதிரி தான் பேக் பேஜில் வரணும், அப்புறம் இந்த ஷீட் கவர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி லேபிளிங்கெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாடலில் அமைச்சிருக்காங்க. Confidential, not to be open before time to top secret confidential அப்படின்றது, கொஷின் பேப்பர் எந்த மாதிரி இருக்கணும், ஆன்சர் ஷீட் கவர் எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் மாடல் கொடுத்துட்டாங்க. இந்த டெண்டர் பார்க்கும்பொழுது கார்பன் நகல் வராதுன்றது தெரியுது. பார்க்கலாம். மீண்டும் இது போன்ற தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது Aayesha Teachers Family. Subscribe பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், இந்த சேனலில் பதிவு பண்ணுற தகவல் போல் வேறு எந்த சேனலும் இல்லை அப்படின்னா இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறதா இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா உங்களுக்கு இது மாதிரி உண்மையான தகவல்கள் தொடர்ந்து கிடைக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா, நீங்கள் சர்ச் பாக்ஸில் போயிட்டு ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலின்னு போய் சர்ச் பண்ணி எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இல்லை ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்தா அந்த வீடியோவில் வந்து சேனல் லிங்க்கில் வந்து பார்க்கணுன்ற அவசியம் இருக்காது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி புதுமையான தகவல்கள் வித் எவிடன்ஸ் ப்ரூஃபோடு உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you teachers. இது ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலி. யாதும் ஊரே யாவரும் கேளீர்.